அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத். ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜுவாலாய தீமகே தன்ன சக்கர பிரச்சோத்யாத். ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் கருடாழ்வார் நமோஸ்துதே. ஓம் ஸ்ரீ ராகவே நமக. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்களை ஆகஸ்ட் 19 முதல் 25 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்கள் கிரகங்கள் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. மகர ராசி காலபுருஷனுக்கு 10வது ராசி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கி. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்போது சனி பகவான் இன்னொரு வீடான கும்பத்தில் மூலத்திரிகோண ஆட்சி வீட்டில் இருக்கிறார். ஆனால் வக்ரகதியில் இருக்கிறார். மூணாம் இடத்தில் உபஜயஸ்தானத்தில் ராகு பகவான், ஐந்தாம் இடத்தில் குருவும் மங்களன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் இருக்கிறார்கள். குரு பார்வை கோடி நன்மை. 9ஆம் இடம் 11ஆம் இடம் ராசியை குரு பார்க்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருப்பதால் இந்த மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் சுமாராக இருக்குமா இல்லை சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அற்புதமாக இருக்கக்கூடிய காலம். எந்த குறையும் கிடையாது. ஏழரை சனி போயிட்டுருக்கு. இந்த ஏழரை சனி ஒன்றும் உங்களை ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அதுவும் 19 வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு முதல் ரவுண்டு, 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது சுற்று. ரெண்டாவது சுற்று நல்லதே செய்யும் அப்படின்னு ஒரு விதி. அப்போது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை திரள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னொருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள் சனீஸ்வர பகவானுக்கு. ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இதில் வக்ரகதியில் வேறு இருக்காது. அப்போது முன்வீட்டு பலனை தருவார். அப்போது ஜென்ம சனி மாதிரி பிரச்சனைகளை நிறைய சந்திக்க வேண்டிய சூழல் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. குடும்பத்தில் சண்டை சச்சரவு கண்டிப்பாக வரக்கூடிய தருணம். எச்சரிக்கையோடு இருக்கணும். இந்த ராகு பகவான் மூணாம் இடத்துல இருக்க கொடுத்து வைக்கணுங்க. 3, 6, 11 ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். அப்போது இந்த ராகு பகவான் உங்களுக்கு அளப்பரிய பலன்களை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார்.
அதாவது நீங்கள் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சம்பாதிக்கலாம். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக நல்ல சந்தோஷமான அனுபவங்கள், சந்தோஷமான நிலைகள், போக்குகள் எல்லாம் வரும். அதிலே பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ஏற்கனவே நான் வெளியூரில் தான் இருக்கேன்னு நல்லா சம்பாத்தியத்தை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு தருணமாகத்தான் இது அமையப்போகிறது. இந்த நாலாம் வீட்டை சனி பார்க்கிறார். தாய், தாய் வழி சொந்தங்கள் உங்களுக்கு அகைன்ஸ்டாக மாறக்கூடிய நிலை ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணணும், சின்சியராக இருக்கணும். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு கிடைக்கிற மாதிரி நான் கிடைக்கும் சவாரி, ஆனால் பாதியில் நின்று போய் பழுதாகக்கூடிய செலவினங்கள் ஏற்படும். தாய்க்கு மருத்துவ செலவு, வண்டிக்கு பராமரிப்பு செலவு, அதான் ரிப்பேர் செலவு. நாலாம் இடம் அப்படின்னும் போது சுகச உங்களுக்கு வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ்னு ஒன்று வச்சுருப்பீங்க. ஒரு மாதத்துக்கு உண்டான அமௌண்ட்டு ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அது பார்த்தா இந்த ஒரே வாரம் காலியாகிடும். ஏதோ தாப்பால் போயிடுச்சு, எலக்ட்ரிக் ஒயர் போயிடுச்சு, ப்ளம்பிங் ஒர்க்கு செய்யணும் அப்படி இப்படின்னு எடுத்து போட்டு செஞ்சீங்கன்னா எல்லாமே முக்கியமாக தான் இருக்கும். ஆனால் எது ரொம்ப முக்கியமோ அதை மட்டும் எடுத்து செய்யுங்க. இருக்கிற பணத்தை செலவு பண்ணுங்கள். அப்புறம் அதிகமாக செலவு பண்ணி உங்களுக்கு பிபி சுகர் எகிற ஆரம்பிக்கும். நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். 5ல் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. குழந்தைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக இருக்கும். பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரும். குலதெய்வத்தினுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும். குரு மங்கள யோகம் ஏற்படுவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான அமைப்புகள் இருக்குது. அதற்கான அடித்தளம் போடுவீர்கள். அதாவது பூர்வீகத்தில் வீடு கட்ட, மனை, அதாவது இப்போ வீடு கட்ட ஆரம்பிக்க, கிரகப்பிரவேசம் பண்ண, ஸோ இப்படி நல்ல நிகழ்வுகள் நடக்கும். பிள்ளைகள் நீண்ட நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கூட அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது 5ஆம் இடம் சந்தோஷத்தை தரக்கூடிய இடம். அந்த இடத்துல குரு இருக்காருன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு சிறப்பான ஒரு நேரம். 6ஆம் இடத்து அதிபதி புதன் 7க்கு வந்துட்டார். அவர் யாருன்னா 9 கூடியவனாகவும் ஆயிடுறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்களுக்கு பத்திரிகைத்துறை, எழுத்துத்துறை, மீடியாத்துறை, சினிமாத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், வழக்கறிஞர்கள், ஆடிட்டர்ஸ், இவங்க எல்லாருக்கும் ஒரு சிறப்பான காலம். டாக்குமெண்ட் ரைட்டர்ஸ் போன்றவர்களுக்கெல்லாம். இந்த 8ஆம் இடத்தில் சூரியன் ஆட்சி பெற்ற போதிலும் சுக்கிரன் இருந்த போதிலும் சனி பார்வை இருப்பதால் அரசு, அதாவது கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இவங்க எல்லாரும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். சனி பார்க்குது சூரியன். ஏதோ உங்களுக்கு ஆகாத ஒன்று கிடக்க ஒன்று போட்டு கொடுத்து ஏதாவது பிரச்சனை வரலாம். வேலை பளு இருக்கலாம், டென்ஷன் இருக்கலாம், மன உளைச்சல், டென்ஷன் இதெல்லாம் வரும். அதே நேரத்தில் உங்களுக்கு அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பின்னடைவை சந்தி, அதாவது நடக்கிற மாதிரி இருக்கும் புதுசாக ஏதோ பெருசாக, ஆனால் திடீர்னு பார்த்தா ஒரு மேலிடத்தில் செல்வாக்கை இழக்கக்கூடிய நிலை ஏற்படலாம். தந்தைக்கு கூட ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய நிலை வரலாம். நல்லா வர்ற மாதிரி இருக்கும், திடீர்னு பார்த்தா அவர் மறுபடியும் போல தான் ஆயிடுச்சுன்ற மாதிரி இருக்கும். மற்றபடி 8ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும், வரா கடன்கள் வசூலாகும், இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். இந்த அதாவது 8ஆம் இடம் அப்படின்னாக்கா 10ஆம் இடத்தையும் குரு பார்க்குறார். தொழில் ரீதியாக உங்களுக்கு கேட்டதெல்லாம் கிடைக்கும். நல்ல சம்பாத்தியம், நல்ல ஒரு வருவாய். நீங்களும் கடனை வாங்கி தொழிலில் போடுவீங்க. தொழில் நல்ல இன்னும் இன்வால்மெண்ட்டாக இன்ட்ரெஸ்ட்டாக வேலை பார்ப்பீங்க. தொழிலில் ரெட்டிப்பு வருமானம் வரும். உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கும் சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் சரி, நல்ல அற்புதமான ஒரு தருணம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த ராசி மகர ராசியில் பிறந்த அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி சூப்பரான ஒரு வாரம்.